இது ராஜஸ்தான், இது அசாம், இது பஞ்சாப்.
சார் தலைவலி.
இது கேரளா, இது கர்நாடகா.
வயிற்று வலி.
இருங்களா, என்ன பிளைட்டுக்கா டிக்கெட் வாங்கிருக்கீங்க? நானும் ஒரு மாநிலம் விடாம லாட்டரி டிக்கெட் வாங்குறேன், ஒண்ணு கூட விட மாட்டேங்குது. பாவம் தமிழனாச்சே, ரொம்ப கஷ்டப்படுறானேன்னு தமிழக அரசாவது விட வேண்டாம்.
இதெல்லாம் பட்டாணி விக்கிறவங்க, டீ கடைக்காரங்க, செருப்பு தைக்கிறவங்களுக்கு விழும். நமக்கு எங்க விழ போகுது?
நான் மட்டும் என்ன டாட்டாவா பிர்லாவா? கம்பவுண்டர் தானே ஐயா, எனக்கு விழக்கூடாதா?
விழும். அதுக்காக இவ்வளவு லாட்டரி டிக்கெட்டா வாங்குறது?
இப்போ ஒருமைப்பாடே லாட்டரி டிக்கெட் தான் இருக்கு. இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநில மக்களும் ஒரே இடத்துல இருக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா எல்லா மாநில லாட்டரி டிக்கெட்டும் ஒரே இடத்துல தொங்குது. ஜாதி மதம் பார்க்காம விடுது.
கம்பவுண்டர் இடுப்ப வலிக்குது.
எத்தனை நாளா?
பத்து மாசமா.
பிரசவ வார்டுக்கு போ.
ஏய்யா, இப்ப நீ மருந்து கொடுக்க போறியா இல்லையா?
மருந்து கொடுக்காம உனக்கு என்ன பால் பாயசமா கொடுக்க போறாங்க? சீட்டை காட்டியா? ஊத்தியா? போயா. Next ladies, next gents.
ஏப்பா தலைவலி வயிற்று வலி எல்லாத்துக்கும் ஒரே மருந்தா?
வந்த வியாதி, வரப்போற வியாதி, இனிமே வரப்போற வியாதி எல்லாத்துக்கும் all in one. Go go போ கோ கோ கோ. ச்சே, இந்த வயிற்று வலி, வாந்தி பேதி இதுகளை எல்லாம் விட்டுட்டு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சுக்கலாம்னு பாக்குறேன். குத்து மதிப்பா குப்புன்னு வேர்த்த மாதிரி ஒரு அஞ்சு லட்சம் விட மாட்டேங்குதே.
யோ, வயசாகி போச்சு, கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? போய் வரிசையில இல்லையா? போயா பின்னாடி.
யோ, நிக்கிறவங்க மனுஷனா தெரியல, போயா பின்னால. வர வர நாட்டுல ஒழுங்கா கெட்டு போச்சு.
மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கே வந்துட்டோமா? சாராய கடை. நம்மெல்லாம் போய் சாராயம் குடிக்கலாமா? ஒரு சாதாரண எம்பிபிஎஸ் டாக்டரா? கம்பவுண்டர். கம்பவுண்டருக்கு தானே தெரியும் மருந்து பேண்டேஜ் எல்லாம் எங்க இருக்குன்னு. நம்ம நாலு பேருக்கு தெரியுற மாதிரி சாராயம் குடிக்கலாமா? குடிச்சாகணுமே, அதுக்கு வழி நூறு கூட.
யாரு?
வெளியூர்.
முக்காடு எதுக்கு?
புழுங்குது.
எங்கேயோ கேட்ட குரல்.
ரேடியோவுல பாடுறவன். நூறு குடியா?
நல்லது. சோடா
கொஞ்சம்.
சரி.
இன்னொரு நூறு குடி.
சோடா.
இன்னொரு நூறு கடை.
சோடா.
படா.
என்ன பேசிட்டு இருக்க?
ஊழா குடா, ஊழாய வச்சுக்கின்னு குடா. இன்னொரு நூறு கொடுத்துட்டு கைய போடா.
போடா.
தன்னந்தனியா ஒரு ஆம்பளை தண்ணி அடிக்க வந்தா அவன் கைய புடிச்சு இருக்கிறதா? நீ கவலைப்படாத மச்சான்.
என்னடா ஸ்ட்ரைட்டா மச்சான்ற?
கோணலா எனக்கு பேச தெரியாதே. ஒரு புள்ள கூட இத புடை கப்புடாடி.
இந்தா
Enjoy the currency, take the tape. Come on.
Ichika.
Be Indian, buy Indian.
We are also Indian. ஏன் மச்சான், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஒரு தடவை கூட ஆகல.
இவ்வளவு தாராள மனசு இருக்கிற உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல பாரு. தப்பு தப்பு தப்பு. நீ தான் என் மாப்பிள்ள, உடனே வா, நீ வீட்டுக்கு வா. நீ
பொண்ணு ரெடி பண்ண வச்சிருக்கேன்.
ஸ்டடியா மச்சான். ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
எனக்கும் தெரிகிறது.
கட்டாதடா கட்டாதடா, என் மானமே போயிட்டுண்டா. கொஞ்ச நேரம் என்ன ஃப்ரீயா இருக்க விடுங்கடா. இல்ல உனக்கு எனக்கு ரிலேஷன்ஷிப் இருக்காது. என் தங்கச்சி உனக்கு கட்டி தர மாட்டேன்.
அப்படின்னா இதே அவுத்து விட்டுறேன்.
டேய், நீ பழகி தெரிஞ்சும் மச்சான். சிஸ்டர் சிஸ்டர், தங்கச்சி தங்கச்சி, நானும் இங்கே உங்கச்சி தங்கச்சி.
அதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. அண்ணனா நீ?
அண்ணனா பிறந்து என்ன புண்ணியம். இத பார், எவ்வளவு அழகான மாப்பிள்ளை கொண்டாந்துருக்கேன். தவக்கல மாதிரி எப்ப பார்த்தாலும் தண்ணியிலே இருப்போம். ரொம்ப சுத்தமானவன்.
மரியாதையா வெளியே போ. இதே பொழப்பா போச்சு.
பாருமா, நான் உன் அண்ணனுக்கு ஃபுல் பாட்டில் வாங்கி கொடுத்துக்கிறேன். கொஞ்சம் நாணயமா நடந்துக்க.
அப்படியா? வட்டியை முதலமா சேர்த்தே கொடுத்துறேன்.
மச்சான், எப்ப கல்யாணத்தை வச்சுப்போம்?
ஐயோ
ஐயோ,
சமாதானமா பேசி தீர்த்துக்குங்க, அவசரப்படாதீங்க.
சாராயம் குடிச்சிட்டா உனக்கு ஏதாவது சம்சாரம் கேக்குதா?
யோ பெரியவரே, இந்த மருந்தை நல்லா குலுக்கிட்டு சாப்பிடு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் குலுக்காத. ஏய் கூமாச்சி, கையில என்ன கத்தியா? நீ பெரிய வாழ்வீரன் நினைப்பா? நீ வச்சிருக்கிறது விளக்குமாறு. கீழே குனிஞ்சு கூட்டுறா. உனக்கு தான் உடம்பு வளையாதே. எட்டு இட்லிக்கு எண்பது இட்லி திங்கிற. இங்க வா. என்ன கண்ணு சிகப்பா இருக்கு, வாழைக்காய்க்கு புகையடிச்ச மாதிரி. ராத்திரி எல்லாம் என்னடா பண்ண?
ரெண்டாவது சோக்கு போனேன்.
ரெண்டாவது சோ கூட்டுறா.
பாத்தீங்களா இந்த கோயந்தனே, இதே ஆஸ்பத்திரியில என்னோட கூட்டுற வேலை பார்த்தாரு. ஒரு அரசியல்வாதி ரெக்கமெண்டேஷன்ல கம்பவுண்டர் ஆகி என்னையவே மிரட்டிட்டு போறாரு. பாத்தீங்களா?
ஏப்பா, இத முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நாங்க இங்க மாட்டிருக்க மாட்டோம்.
மாட்டிட்டாலும் பொழைச்சிரியாக்கும்.
அடப்பாவிகளா, படிக்காமலா கம்பவுண்டர் வேலைக்கு வந்திருக்கிறான். புரியாம ஏதாவது மருந்த மாத்தி கொடுத்துற போறான் ஐயா.
நாமெல்லாம் இங்க வந்து சேர்ந்துட்டோம்ல. தளபதி நல்லா இருந்தா தான் திரும்பி போய் சேர முடியும்.
இந்த மாத்திரை.
ஏப்பா, நீ படிக்காமலேயே அரசியல்வாதி ரெக்கமெண்டேஷன்ல கம்பவுண்டரா வந்துட்டியாமே?
யாரையா சொன்னது?
கூட்டுறானே கூமாச்சி, அவன் தான் சொன்னான்.
அந்த நாள் முதல் இந்த நாள்.
அந்த தீராத நோயாளிகிட்ட என்னடா சொன்ன?
என்ன சொன்ன?
நான் ரெக்கமெண்டேஷன்ல கம்பவுண்டர் ஆயிட்டேன்னு. உன்னை நான் ஆக வேண்டாம்னு சொன்னாடா? எவன் ரெக்கமெண்டேஷன்ல கம்பவுண்டர் ஆனே? சொல்லு, எவன்
இங்க பாருங்க, அடிக்காதீங்க. உண்மையை தானே சொன்னேன்.
என்ன உண்மை சொன்ன? ஏய், ரஷ்யாவில் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தார் குருசேவ். அவர் படிக்காதவர் தான். பிற்காலத்துல ரஷ்ய ஜனாதிபதி ஆகல. ஸ்டாலின் செருப்பு தைச்சிட்டு இருந்த ஒரு சாதாரண தொழிலாளி, அவரும் படிக்காதவர் தான். பிற்காலத்துல அவர் தலைவர் ஆகல. இவ்வளவு ஏண்டா, காமராஜர் படிக்காதவர் தான், நம்ம நாட்டுக்கே பெருந்தலைவர் ஆகல.
அண்ணே, அதெல்லாம் தலைவர் பதவிண்ணே, அதுக்கு படிப்பு தேவையில்லை, பொது தொண்டு தான் தேவை. இது மருந்து விஷயம், ஏதாவது மாத்தி கொடுத்துட்ட செத்து போயிருவாங்கண்ணே.
ஏய், இந்த ஹாஸ்பிட்டல்ல சர்டிபிகேட் வாங்குறவங்க மட்டும்தான் வேலை பார்க்கணும்னா நோயாளிங்க மட்டும்தான் இருப்பாங்க. இனிமே எவங்கிட்டயாவது நான் படிக்காதவன்னு சொன்ன உன்னை கொன்னு விடுவேன், கொன்னே விடுவேன்.
அடிச்சுட்டா போற?
என்னடா சொன்ன?
சும்மா பேசி பார்த்தேன்னே.
ம்
உன்னை பழிக்கு பழி வாங்கல, என் பேர் கூமாச்சி இல்ல. லாட்டரி சீட்டு விழுந்துருச்சு, லாட்டரி சீட்டு விழுந்துருச்சு, லாட்டரி சீட்டு விழுந்துருச்சு.
டேய் கூமாச்சி இல்லடா, லாட்டரி சீட்டு விழுந்துருச்சா?
ஆமா,
நானும் எத்தனையோ தடவை வாங்குறேன், எனக்கு விழல, உனக்கு விழுதுன்னா அது உன் அதிர்ஷ்டம். இங்க பாரு, பணத்தை என்ன பண்றது, எப்படி செலவு பண்றது, எந்த பேங்க்ல டெபாசிட் பண்ற ஐடியா எல்லாம் நான் சொல்றேன். வேற யாருகிட்டையும் நீ கேட்காத.
என்ன கொஞ்சம் பேச விடுறீங்களா?
நீயும் நானும் ஆரம்ப காலத்திலிருந்து ஒன்னா இருக்கிற ஃப்ரெண்டுங்க. பணம் வந்துருச்சுங்கிற ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு நீ என்ன பிரிஞ்சிட கூடாது. அந்த பணத்தை எப்படி செலவு பண்ணணும் அப்படிங்கிற வழி நான் சொல்றேன். இந்த பாரு, தவறி போய் அந்த சாராய கேஸ் கிட்ட கொடுத்துறாத, குடிச்சே தீத்துருவான். அந்த லாட்டரி டிக்கெட் கொடு.
அண்ணே, லாட்டரி சீட்டு வாங்கி பையில வச்சிருந்தேன், அது கீழே விழுந்து போச்சுண்ணே.
பையில வச்சிருந்து கீழே உளுந்து போச்சா? கீழே விழுந்தா விழுந்த இடத்துலயே தேடணும்ல. ஏன்டா ரோடெல்லாம் கத்திட்டு வர்றீங்க? ஏன்டா எங்களுக்கு எல்லாம் டென்ஷன் கொடுக்குறீங்க? டென்ஷன் கொடுப்பேன், டென்ஷன் கொடுப்பேன், டென்ஷன் கொடுப்பேன்.
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. அடிச்சிங்க கடிச்சிருவேன். யார் யார எங்க எங்க வம்பு இழுத்தீங்களோ இப்ப உங்களுக்கு இழுத்துக்கிட்டு இருக்கு. நீங்களும் காலையில இருந்து திங்கலாம்னு முயற்சி பண்றீங்க, முடியல. இத கொண்டு போய் நாய்க்கு போட்டுட்டுங்களா?
அம்பா போடுறத போடுற, நல்ல நாய பார்த்து போடுப்பா, அதாவது நன்றியோட இருக்கும்.
போட்டா. இந்த கம்பவுண்டர் பையன் தண்ணியே வைக்க மாட்டானே.
தண்ணியா பினாயில குடி. எந்திரா. டேய் கருங்குரங்கு, இதெல்லாம் ஆஸ்மாக்காரன் டிபிக்காரன் தின்ன பிரெட். நோய் கிருமிகள் நூறு இருக்கு, ஓ உடம்புலயும் ஒட்டிக்கு.
எனக்கு இருக்கிற பசிக்கு எதிர்ப்பு சக்தி நூத்தி ஐம்பது இருக்குது.
அது சரி, மனுஷனுக்கெல்லாம் அந்த வியாதி எல்லாம் வரும், எருமைக்கு வருமா?
அண்ணே, எரும எருமன்னு பேசாதீங்க, அப்படி எல்லாம் பேசாதீங்க.
பின்ன பன்னின்னு சொல்லவா, பின்ன நாயின்னு சொல்லவா?
இவங்க அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
தொங்கும் தோட்டத்தை பாத்துக்கிட்டு இருக்காரா? கீழே விழாது. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க
சாராய ஆராய்ச்சி.
அப்படின்னா
சொன்னா உனக்கு புரியாது.
கொஞ்சம் புரியுற மாதிரி தான் சொல்ல.
குடிக்காமலே போதை ஏறுறது எப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கம்ப்யூட்டர் மூலைய வச்சுக்கிட்டு நீ இங்க உட்காந்துக்கிட்டு இருக்க. என் தங்கச்சிக்கு உன்ன மாதிரி மாப்பிள்ளைய தேடிக்கிட்டு நான் ஊரெல்லாம் அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். மாப்பிள்ளை வா மாப்பிள்ளை.
இப்ப உடம்பு எப்படி பாருக்கு?
பரவாயில்லம்மா.
ஏமா, இது என்ன இவருக்கு ஃபர்ஸ்ட் அட்டாக்கா?
இல்லைங்க, ஏற்கனவே ரெண்டு அட்டாக் முடிஞ்சு போச்சு. இது மூணாவது அட்டாக்.
என்னம்மா அது இந்திய எல்லையில ஆர்மி அட்டாக் சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க? பரவாயில்ல, இங்க வந்துட்டாருல்ல, பொழைச்சுக்குவாரு. ஆமா, தனியா வந்திருக்கிறீ, உங்க அம்மா வரல?
இல்லைங்க, அவங்க இறந்துட்டாங்க.
அவங்களும் அட்டாக்ல தான் இருந்தாங்களா?
ஆமாங்க.
ஏமா, அட்டாக் என்ன உங்களுக்கு பூர்வீக சொத்தா? அது சரி, கூட பிறந்தவங்க யாராவது இருக்காங்களா?
எங்க அப்பாவுக்கு நான் ஒரே ஒரு பொண்ணுங்க.
Okay, good girl. யோ, அட்டாக் வந்து முடிச்சு பார்க்க கூடாதா? மூடிக்கியா?
சின்னசாமி,
யார் இது வரிசை வரிசையா வரானுங்க?
சின்னசாமி, இப்ப உடம்பு எப்படி இருக்கு?
பரவாயில்லைங்க.
இந்தாமா.
ஏ, இது என்ன வாங்கிட்டு வந்தியா, வழியில புடிங்கிட்டு வந்தியா?
டாக்டர் என்ன சொன்னாரு?
தீந்து போயிடும்ட்டாரு. இல்ல, வியாதி தீந்து போயிடும்ட்டாரு. ஆமா, இவ்வளவு அன்பா விசாரிக்கிறீங்களே, நீங்க எல்லாம் யாரு?
அவருக்கு நாங்கெல்லாம் உயிர் நண்பர்கள்.
ஆஹா,
அவர் உயிர் வேற, எங்க உயிர் வேற இல்ல.
இவர் மட்டும் செத்தாருன்னா எங்க பொழப்பே போயிடும்.
இவரு இவ்வளவு பெரிய ஆளா?
இவருக்கு ரத்தம் வேணும்னாலும் சொல்லுங்க, எங்க ரத்தத்தை கொடுக்கறோம்.
வேண்டாங்க, ரத்தம் எல்லாம் கொடுக்க வேண்டாம். அந்த அளவுக்கு நாங்க விட்டுற மாட்டோம். நான் எங்க டாக்டர் கிட்ட சொல்லி ஏன் உயிரை கொடுத்தாவது இவரை நான் காப்பாத்துறேன். ஹார்ட் அட்டாக் பேஷண்ட், ரொம்ப பேசக்கூடாது. இப்ப நீங்க இங்கிருந்து போறது நல்லது.
சரி சரி.
போங்க. யோ, பழத்தை நோயாளிக்கு வேண்டியீங்களா? நீங்க திங்கிறக்கா வச்சுட்டு போங்கய்யா. அவருக்காக இல்லைன்னாலும் நீங்க ஒரே ஒரு பொண்ணு, உங்களுக்கு ஒரே ஒரு கண்ணு, சாரி கண்ணான கண்ணு. உங்களுக்காகவாவது உங்க அப்பாவை காப்பாத்துறேன். ஓகே? இந்த லாட்ரி ஹரியானாவில் மூணு சீரியல் கொடு, தமிழக அரசுல மூணு சீரியல் கொடு.
சார், எங்கிட்ட மத்திய பிரதேஷ், பூட்டான், கர்நாடகா எல்லாம் இருக்கு சார்.
எல்லா சீரியலுமே உங்ககிட்டயே வாங்க முடியாதுப்பா. அதிர்ஷ்டங்கிறது ஒரு ஆள் கிட்ட மட்டுமா இருக்கு, பல பேர்கிட்ட இருக்கும். பல பேர்கிட்ட வாங்கி பார்ப்போம். Hello, how are you?
Fine.
என்ன இவ்வளவு தூரம்?
அப்பாவுக்கு பழம் வாங்கிட்டு வர போறேன்.
ஏன் வேணா நான் வாங்கிட்டு வந்து கொடுக்க மாட்டேனா?
Sir, Meghalaya bumper sir.
பம்பரா? எவனாவது கார் வச்சிருந்தா அவங்ககிட்ட போய் கேளுங்கடா. நீ ஏன் இன்னும் லாட்டரி டிக்கெட் விற்கிறேன்னு இப்பதான் புரியுது. செட்டப் கவனிச்சியா? கொஞ்சம் கூட எங்கேயும் தெரியாது. You go man, go. You come come. ஏம்பா பிளம்ஸ் ஒரு டஜன் கொடு.
சரிங்க.
அப்பாவுக்கு பிளம்ஸ் அப்படியே கொடுக்காம அம்மியில வச்சு அரைச்சு ஜூஸா கொடுங்க.
ம்.
அப்பா வாழைப்பழம் சாப்பிடுவார்ல, அது ஒரு டஜன் கொடுப்பா.
ஓ, நல்லா சாப்பிடுவாரு.
ஏம்பா இந்த யானை மட்டமா இருக்குது என்ன?
பப்பாளி பழங்க.
இதுல ஒண்ணு கொடு. இது யாருங்க சாப்பிடுறது?
நான் சாப்பிடுவேங்க.
ஓ, நீங்க சாப்பிடுவீங்களா? இந்தாப்பா.
என்னங்க இது நீங்க குடுக்குறீங்க?
ஏன் நான் கொடுத்தா செல்லாதுங்களா?
அதுக்கு இல்லைங்க, நீங்க வந்து
நீங்க என்ன தப்பாவே நினைச்சிட்டு இருக்கீங்க. நான் ஒரு பொதுநல ஊழியன், படிச்சுட்டு சும்மா இருக்க கூடாது பாருங்க.
ம்
அதான் பழம் வாங்கி கொடுக்குறேன். பழத்தை கொடுப்பா. டேக்கிங் வாழைப்பழம், டேக்கிங் பப்பாளி பழம், டேக்கிங்.
அண்ணே,
டேய் கடையில் எப்பட வந்த?
நீங்க லாட்டரி சீட் வாங்கினதுல இருந்து பழம் வாங்கி பார்சல் பண்ணி ரூபா கொடுத்தீங்களே, அப்பவே வந்துட்டேன். காலையில ஒரு ஐம்பது ரூபா கேட்டேன், கொடுத்தீங்களா?
நீங்க கொஞ்சம் முன்னாடி போங்க, நான் பின்னாடி வர்றேன்.
வரேங்க.
வாங்க.
என்னடா அப்ப வரல, இப்பதான் வந்தது.
ஐம்பது ரூபா? சரி இப்ப கொடுங்க.
இப்ப செலவாயி போச்சு.
நானும் பொம்பளையா பிறந்திருக்கணும்.
டேய், இந்த உருவத்துல பொம்பளையா பிறக்காத, உலகம் அழிஞ்சு போயிடும்.
அதை விடுங்க அண்ணே, நீங்க லாட்டரி சீட்டு வாங்கி பணக்காரனாகிறத விட அந்த பொண்ணை புடிங்க. எக்கச்சக்கமான சொத்து. அந்த பொண்ணுக்கு உங்க மேல ஒரு இது மாதிரி தெரியுது.
டேய், என்னடா ஹாஸ்பிடலுக்கு வந்திருக்கிற பொண்ண போய்
கடவுள் வாழ்க்கையில ஒரு தடவை தான் சந்தர்ப்பத்தை கொடுப்பாரு, அதை நழுவ விட்டாதீங்க ஆமாங்கிறேன்.
அப்படிங்கிற?
என்னது உனக்கு அஞ்சு லட்சமா?
பல்லே விளக்க மாட்டான் போல் இருக்கு.
நீ அதிர்ஷ்டக்காரன்
சார். எங்க ஆஸ்பத்திரிக்கு யாரோ வர்றாங்க விடியா மூஞ்சிங்க. நீங்களும் உங்க பொண்ணு எங்க ஆஸ்பத்திரிக்கு வந்ததுல எனக்கு அஞ்சு லட்சம் லாட்டரி அடிச்சிருச்சு சார்.
தம்பி, என் பொண்ணை கட்டிக்கிறவன் லாட்டரி அடிப்பான்னு ஜோசியத்துல சொல்லிருக்கு. ஆனா மாப்பிள்ளை தான் யாருன்னு தெரியல.
அது நான் தான் சார்.
என்னது நிஜமாவா?
ஆமாப்பா, நாங்க ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறோம்.
மனசு மனசு ஒன்னா சேர்ந்து போச்சு. இப்போ பணமும் பணமும் ஒன்னா சேர போகுது. உங்க பணத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இது சாரி உங்க குணத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
உன்னையும் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
எங்களுக்கும் பிடிச்சு போச்சு. பொருத்தம்னாலும் பொருத்தம், அப்படி ஒரு பொருத்தம்.
அப்ப வர ஆவணி மாசத்துல கல்யாணத்தை வச்சுக்குவோம்.
ஆவணி மாசங்கிறது ரொம்ப தள்ளி போகுதே.
அத கிட்ட கூப்பிடியா.
நாளை மறுநாள் நல்ல முகூர்த்தம் இருக்குது. இப்பவே பந்தக்கால நட்டுருவேன்.
பந்த காலாவது ஒன்னாவது. இந்த கல்யாணம் ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல தான் நடக்கும். நாங்கெல்லாம் சாட்சி கையெழுத்து போட்டுறோம்.
தலையடியா
எங்கயா தலையெடுக்க விடுறீங்க? டோக்கன் டோக்கனா கையில கொடுத்து தலை குனிய தானே வைக்கிறீங்க. நீ பாயா உள்ளப்பா. யோ, நூறு குடியா.
நூறா? வர வர குடிகாரனுக்கு மரியாதையே இல்லாம போச்சு. நூறு ஐம்பது இருபத்தஞ்சுன்னு அங்க பாரியா.
ஒரு புல்
தூள்.
இந்த கைலாசம் கைலாசத்துக்கே போனாலும் சரி, இன்னைக்கு ஒரு கை பாத்துறேன்.
இன்னொரு ஃபுல்.
குடிக்கிறதுலயே நான் தான் மன்னன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீ சக்கரவர்த்தியா இருக்கியே. உனக்கு யாருப்பா இந்த வித்தையை கற்றுக் கொடுத்தது? கொஞ்சம் பகர்.
ஒரு பொண்ணு.
பொண்ண உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகியிருந்தா நான் ஏன் குடிக்கிறேன்?
என்னது, இப்படி ஒரு சாதனையாளனுக்கு அப்படி ஒரு வேதனையா? மாப்பிள மாப்பிள, நீ என் கூட வர்ற. நாளைக்கே உனக்கும் என் தங்கச்சிக்கும் கல்யாணம்.
பூட்டான்ல எனக்கு இருந்த லாட்டரி டிக்கெட்டை இப்பதான் பேங்க்ல கட்டிட்டு வந்தேன். அத பணமா பார்க்காம பணமா போயிட்டீங்களே மாமா. இவர்தாம்மா. அப்புறம் டைம் ஆயிருச்சு, மாமாவோட பாடி நார ஆரம்பிச்சிருச்சு, எடுத்துடலாங்களா?
எப்படிப்பா எடுக்கிறது?
முன்னாடி ரெண்டு பேரு பின்னாடி ரெண்டு பேரு எடுக்கிறதாங்க வழக்கம்.
எடுக்கலாம். எங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடனை கொடுத்துட்டு அப்புறம் எடுக்கலாம்.
என்ன கடனா?
எனக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கணும்.
எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரணும். எனக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் பாக்கி. எனக்கு வட்டியே வேண்டாம், அசல் ஒரு லட்சம் வந்தா போதும்.
அஞ்சு லட்சத்துக்கும் கணக்கு கரெக்டா தான் வச்சிருக்கீங்க. நான் லாட்டரி சீட்டு வாங்கினேன், அதுக்கு எவன் காசு கொடுக்கறது?
அவர் எங்களுக்கு எழுதி கொடுத்திருக்கிற ஒவ்வொரு கடன் பத்திரத்திலையும் கடனை நான் கொடுக்க முடியாட்டாலும் எனக்கு வரக்கூடிய மருமகன் கொடுப்பாருன்னு எழுதி கொடுத்திருக்காரு.
தரலன்னா என்ன செய்வீங்க?
சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம்.
ஹரியானா இன்றே கடைசி, ஆந்திர பிரதேஷ் இன்றே கடைசி, மகாராஷ்டிரா இன்றே கடைசி, பஞ்சாப் இன்றே கடைசி. எனக்கு அடிச்ச பூட்டான் லாட்டரி நேத்தோடு கடைசி. வாங்குங்க சார் லாட்டரி, அடிங்க சார் லாட்டரி, வாங்குங்க சார் லாட்டரி டிக்கெட். உங்க அதிர்ஷ்டத்தை பரிசோதனை பண்ணுங்க. ஏன் அதிர்ஷ்டம் தான் கட்டின பொண்டாட்டியால வீணா போச்சு. அடி பாவி, பூட்டான் லாட்டரியில கிடைச்சா இப்ப நான் சொன்ன ஊரையெல்லாம் சொந்தமா ஒரு கார் வாங்கி சுத்தி பார்க்கலாம்னு நினைச்சேன். இப்ப அந்தந்த மாகாண லாட்டரி டிக்கெட்டை தெரு தெருவா விக்க வச்சுட்டியாடி. பூட்டான்ல கிடைச்சதை வச்சு உங்க அப்பன் கடனை கட்டி போட்டு அவன் பூட்டான். எனக்கு அஞ்சு லட்சம் விழுந்துச்சுன்னு சொன்ன உடனே ஆஹா உங்க அப்பன் சிரிச்சானே ஒரு சிரிப்பு, புன்னகை மன்னன், பூவிழி கண்ணன்.
சும்மா சும்மா எங்க அப்பாவை திட்டாதீங்க.
பின்ன உங்க அப்பனை டிக்கெட் போட்டாடி திட்ட முடியும்? இங்கேயும் திட்டுவேன், உங்க அப்பனை புதைச்ச இடத்துலயும் திட்டுவேன்.
நானும் உங்களை காதலிச்சேன், நானும் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். நீங்களா தானே என்ன பார்த்து மயங்கினீங்க.
ஆமா, நீ பெரிய ட்ரிபிள் எக்ஸ் ரம்மு, உன்னை பார்த்தோன்னு நாங்க மயங்கிட்ட போடி கடங்கார பையன் மகள. சரி, கடனை சொல்ல வேண்டாம், அவன் எப்ப சாகறானாவது என்கிட்ட சொல்லிக்கலாம்ல.
ஏப்பா பூட்டா லாட்டரி சீட்டு விடு. ஆ அண்ணா நீங்களா? உங்களுக்கா இந்த கதி?
என்ன கதி? இவளை கூட்டிட்டு நான் என்ன தெரு தெருவா பிச்சை எடுக்கிறேன்? என்ன டேய், ஏண்டா கூமாட்சி தலையா, அன்னைக்கு நீ என்ன சொன்ன? ஒரே பொண்ணு, பெரிய இடம், இந்த பொண்ணை நீங்க கட்டிட்டீங்கன்னா சொந்தமா ஒரு பேரிக்கா தோட்டமே வாங்கலாம்னு சொன்னேன்.
இப்ப ஆசைக்கு ஒரு பேரிக்கா வாங்கிட்டீங்க, என்கிட்ட காசு இல்லடா.
அண்ணே கோவிச்சுக்காதீங்க அண்ணே. அந்த பொண்ணுக்கு ரொம்ப நாளா கல்யாணம் ஆகலையா? எனக்கும் ஒரு வகையில சொந்தக்கார பொண்ணா, உங்களுக்கும் கல்யாணம் ஆகி போச்சு, கடனும் தீர்ந்து போச்சு. அவங்க அப்பனும் நிம்மதியா போய் சேர்ந்துட்டாரு.
அவன் நிம்மதியா போயிட்டான், நான் நிம்மதியா இருக்க முடியலையேடா. இருந்த வேலையும் போச்சேடா.
செய்யும் தொழிலே தெய்வம்ண்ணே.
ஓ, தத்துவம் வேற பேசுறியா? எப்படி ஏண்டா துண்டு பீடி வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க, ரெண்டு அடியாவது வாங்கிக்க.
இங்க பாரு, அடிக்கிறோட வச்சுக்கிறாத. ஆஸ்பத்திரியில அடிச்சுல அதுக்கு தான் மாட்டி விட்டாயோ.
டேய் டேய் பரதேசி வாங்கிக்கடா, எதிரில லாரி வருது, ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிடாத.
அடிக்காதயா, யோ அடிக்காதயா.